திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய நான்காவது திருப்பதிகம் திருப்புகழியும் திருவீழிமிழலையும். தல விளக்கம்: திருப்புகலி சீகாழிபதி, காவிரி வடகரை தலம். திருவீழிமிழலை சோழ நாட்டு தென்கரை தலம். ஈசன் திருமணக் கோலத்துடன் இருக்கும் திருத்தலம். திருமால் பூசித்து ஆழிப்படையை பெற்ற தலம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் படிகாசு பெற்ற தலம். சீகாழிபதியில் உள்ள காட்சியை ஈசன் இத்திருத்தலத்தில் ஞானசம்பந்தருக்கு காட்டி அருளிய சிறப்புடையது. சுவாமி வீழி அழகர், அம்பிகை சுந்தர குசாம்பிகை, தலமரம் வீழிச்செடி, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம். இந்த பாடல் வினா உரையாக அமைந்திருக்கிறது. பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம். மைம்மரு பூங்குழல் கற்றை துற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியாமறையோர்கள் ஏத்த புகழினிலாவிய புண்ணியனே எம்மிறையே இமையாத முக்கண் ஈசையன் நேச இதென் கொள் சொல்லாய் மெய்மொழி நான் மறையோர் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. கருமையான கூந்தலும் வாளை போன்ற நெற்றியும் மானின் விழியும் உடைய உமையை உடனாகி மறையோர்கள் போற்றிட புகலிப்பதியில் உள்ள புண்ணியனே, எமது இறைவனே, இமையாத மூன்று கண்களை உடைய ஈசனே, எனக்கு நேசமானவனே, இது என்ன விந்தை? மெய்மை நான்மறையோர் மேவும் திருவீழிமிழலையில் இருக்கும் விமானத்தில் திருப்புகலியில் உள்ள கோலத்தை காட்சி தருகின்றாய். கழல் மல்கு பந்தோடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகழினிலாவிய புண்ணியனே எழில் மலரோன் சிரம் ஏந்தி உண்டோர் இன்புறு செல்வமிது என் கொள் சொல்லாய் மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்ணிலி கோயில் விரும்பியதே.
தெளிவுரை. கழற்சிக்காய், பந்து, அம்மானை முதலான விளையாடும் இளம் பெண்கள் தாம் விரும்பி வளர்க்கும் கிளிகளுக்கு சொற்களை பயிற்றுவிக்கும் திருப்புகலியுள் நிலவும் ஈசனே, பிரமனுடைய ஒரு தலையை கையில் ஓடாக ஏந்தி இன்புறும் செல்வமே, திருவீழிமிழலையின் கண் நின் காட்சியை தருகின்றனை இது என்கொல். இது திருக்காட்சியை வியந்து வினா வழி உரைத்தமையாகும். கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக ஆடை கலந்து உங்க. கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக ஆடை கலந்து துங்க பொன் இயல் மாடம் நெருங்கு செல்வ புகழி நிலாவிய புண்ணியனே, இன்னிசையாழ் மொழியால் ஓர் பாகத்து எம் இறையே இது என் கொல் சொல்லாய். மின் இயல் நுண்ணிடையார் மிழலை விண்ணி கோயில் விரும்பியதே. தெளிவுரை. கன்னியர்கள் பந்து விளையாட்டில் ஈடுபட்டு அதற்குரிய ஆடை தரித்து ஒளிமிக்க மேல்தளத்தில் சூழ்ந்து இருக்கின்றனர். அத்தகைய செல்வம் நிறைந்த புகலியில் நிலவும் ஈசனே, இனிய யாழின் இசை போன்று மொழி பேசும் உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்டுள்ள எம் இறைவனே, திருவீழிமிழலையின் திருக்கோயிலை விரும்பி இங்கு காட்சி தருவது என் கொல்.
நாகப்பணம் திகழ் அல்குல் மல்குல் நல்நுதல் மான்விழி மங்கையோடும் புகவனம் பொழில் சூழ்ந்த அந்தன் புகலினிலாவிய புண்ணியனே. ஏக பெரும் தகையாய பெம்மான் எம் இறையே இது என் கொல் சொல்லாய். மேகம் உறிஞ்சு ஏயில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே.
நாகத்தின் படத்தை போன்ற அல்குலும் நல்ல நெற்றியும் மான்விழியுமுடைய மங்கையர்களுடன் கமுக மரங்கள் சூழ்ந்துள்ள பிரமன் போற்றும் புகலியில் நிலவும் ஈசனே, எல்லாமும் தாமே என்று ஏகமாகி பெருந்தகையாய் விளங்கும் எம் இறைவனே, மேகங்கள் சூழும் விமானத்தில் விரும்பி பொலிவது என் கொல் சொல். சந்து அன்று ஏறு தடம் கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியில் நான் மறையோர்கள் ஏத்தும் புகழி நிலாவிய புண்ணியனே, எந்தமை ஆளுடை இசையம்மான் எம் இறையே இது என் கொல் சொல்லாய். வெந்த வெந்நீரணிவார் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே.
சந்தனக் குழம்பை தமது மார்புகளில் தடவிய நங்கையர்களுடன் ஐம்புலன்களால் அரிக்கப்படாத உறுதிமிக்க வாய்மையை நெஞ்சில் பதித்த நான்கு மறையிலும் வல்லவர்கள் போற்றி வழிபடும் புகலியில் நிலவும் புண்ணியனே, எம்மை ஆளாக உடைய ஈசனே, எம் பெருமானே, எம் இறைவனே, திருவெண்ணீரு அணியும் அடியார்களுடைய திருவீழிமிழலையில் இனிது அமர்ந்து இருப்பது என் கொள். சங்கு ஒளி இப்பி சுறாமகரம் தாங்கி நிறந்து தரங்கம் மேன்மேல் பொங்கு ஒளி நீர் சுமந்து ஓங்கு செம்மை புகழி நிலாவிய புண்ணியனே, எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம் இறையே இது என் கொள் சொல்லாய். வெங்கதிர் நோய் பொழில் சூழ்மிழலை வெங்கதிர் தோய் பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. சங்கு அழகிய கிளிஞ்சில் மற்றும் சுறா மகரம் யாவும் செறிந்துரையும் கடல் அலைகள் மேலும் மேலும் பொங்கி குளிந்து ஒலித்து செம்மையுறும் புகலியில் நிலவும் புண்ணியனே, எங்கள் தலைவனே, இறைவனே, தேவர்கள் போற்றும் பெருமானே, சோலைகளின் ஊடே சூரியனுடைய கதிர்கள் பரவும் திருவீழிமிழலையில் நீர் விரும்பி பொலிந்தது என் கொள் சொல். காமன் ஏறி பிழம்பு ஆக நோக்கி காம்பன தோழியோடும் கலந்து பூமறு நான் முகன் போல்வர் ஏத்த புகழி நிலாவிய புண்ணியனே, இமவனத்து எரியாட்டு உகந்தி எம்பெருமான் இது என் கொள் சொல்லாய். வீமறு தன் பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. மன்மதன் எரியுமாறு தனது நெற்றிக் கண்ணால் நோக்கிய பின்னர் உமாதேவியை திருமணம் புரிந்து மலர் மீது விளங்கும் நான்முகன் மற்றும் உள்ள மேலோர்களும் தொழுது ஏத்த புகழி நிலவும் புண்ணியனே, இடுகாட்டில் கோரத்தாண்டவம் விழைந்த எம் பெருமானே, மலர்கள் சூழும் குளிர்ந்த சோலைகள் பரந்த மிழலையில் விரும்பி காட்சி நல்கியது என் கொள் சொல். இலங்கையர் வெந்து எழில் வாய்த்த தின்தோள் இற்று அலர அவ்விரல் ஒற்றி ஐந்து புலங்களை கட்டவர் போற்ற அந்தன் புகழினிலாவிய புண்ணியனே, இலங்கு ஏறியந்தி நின்று எள்ளியாடும் எம் இறையே இது என் கொள் சொல்லாய். விலங்கல் ஒன் மாளிகை சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே.
இலங்கை வேந்தனாகிய இராவணனுடைய உறுதியான தோள்கள் துன்புறுமாறு தனது திருப்பாத விரலால் ஊன்றி ஐம்புலன்களின் களைகளை கட்டி அடக்கிய திருத்தொண்டர்கள் போற்ற புகலியில் நிலவும் புண்ணியனே, திருக்கரத்தில் தீப்பிழம்பை ஏந்தி இரவில் நடனம் புரியும் எம் இறைவனே, மலை போன்று உயர்ந்து ஒளி திகழும் மாளிகைகள் சூழ்ந்த மிழலையில் விரும்பி திகழ்வது என் கொல் சொல்லுக. செறி முளரித்த விசுஏறி யாரும் செற்றதில் வீற்றிருந்தானும் மற்றை பொறியரவத்து அணையானும் காணா புகழினிலாவிய புண்ணியனே. எரிமழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் இது என் கொல் சொல்லாய். வெறிக்கமழ் பூம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. தாமரை மலர் மேல் வீற்றிருந்து ஆறு வகையான உட்பகைகளை வென்ற நான்முகனும் நாகத்தை படுக்கையாக கொண்ட திருமாலும் காண்பதற்கு அரியவனாகி புகழி நகரில் நிலவும் புண்ணியனே, நினக்குரிய மானும் மழுவும் தரிக்காமல் ஒரு காலத்தில் காட்சியுற்ற பாங்கில் மிழலையில் மீண்டும் அக்காட்சியை புரிந்தனை. இது என்கொல் சொல்லுக. பக்தர் கணம் பணிந்து ஏத்த வாய்த்த பான்மையதன்றியும் பல்சமனும் புத்தரும் நின்றலர் தூற்ற இந்நந்தன் புகழினிலாவிய புண்ணியனே. புத்தரும் நின்றலர் தூற்ற அந்தன் புகழினிலாவிய புண்ணியனே. எத்தவ தோற்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். வித்தகர் வாழ்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. பக்தர்கள் பணிந்து போற்றும் தன்மை சமணரும் புத்தரும் தூற்றவும் புகழி நகரில் நிலவும் புண்ணியனே, பல வகையான தவநெறியில் உள்ளவர்களுக்கும் அவர்கள் அனைவரும் நோக்கி அடைய வேண்டிய இலக்காகி விளங்கும் எம்பெருமானே, ஞானிகள் வாழும் வீழிமிழலையில் விரும்பி அமர்ந்தனை இது என்கொல் சொல்லாய். விண்ணிழி கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என் கொல் இதென்று சொல்லி புண்ணியனை புகழி நிலாவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி நன்னிய கீர்த்தி நலம் கொள் கேள்வி நான் மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரோடு விண் பரிபாலகரே.
புகழிப்பதியில் நிலவும் புண்ணியன் உமாதேவியுடன் இருப்பவன் திருவீழிமிழலையில் உள்ள திருக்கோயிலில் காட்சி தந்தருளினன். இது என்ன விந்தை என்று வினவி நன்னிய புகழும் நலந்தரும் கேள்வி ஞானமும் நான்கு வேதங்களும் கைவரப்பெற்ற ஞானசம்பந்தர் சொன்ன அரிய இசைப்பாடல்களை பாடுபவர்கள் இந்த உலகத்தில் மட்டும் அன்றி தேவலோகத்திலும் சிறந்து விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.